எனக்காக பரிந்து பேசுவதற்கு யாருமே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, நான் நல்லதை தான் செஞ்சேன், ஆனால் தீமை எல்லாமே என் மேலே தான் வருது, எனக்கு யாராவது ஒருவராவது வந்து எப்போ நான் நல்லவன் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீர்கள்னா இந்த வார்த்தை உங்களுக்கானது. யாக்கோபு இருபது ஆண்டுகள் தன்னுடைய மாமாவின் இடத்தில், லாபான் இடத்தில் அடிமையாக்கப்பட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மாமா வீட்டில் தான் இருக்காரு, ஆனால் மாமா வீட்டில் அடிமையாக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறார். இப்படிப்பட்ட நேரத்தில் அவருக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லைங்கும் போது ஆண்டவர் சொல்றார், அன்று ராத்திரியிலே லாபானிடத்தில் கர்த்தர் தரிசனமாகி யாக்கோபினிடத்தில் நன்மையே அல்லாமல் தீமை ஒன்று நீ சொல்லக்கூடாது என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். உங்களுக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் வேதனையில் இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லி உங்களுக்காய் பேசுவதற்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போயிடாதீங்க. எனக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லைன்னு இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க. தேவ சமூகத்தில் போங்க, உங்களுக்காய் பேசுவதற்கு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அவர் சொல்றார், நான் பிதாவின் வலது பரிசத்திலிருந்து உங்களுக்காய் பரிந்து பேசுகிறேன் என்று சொல்றார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோட பரிசுத்தாவியானவர் எனக்குள்ள இருந்து எனக்காய் வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறார். அதனால நமக்காய் பேசுவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் மறந்துடக்கூடாது. அதனால உங்களுக்காக பேச யாரும் இல்லைன்னா ஒரு நாள் ஆண்டவர் உங்களுக்காய் பேசுவார். எல்லாருக்கும் முன்னாடி உங்கள் தலையை கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார். அதனால நீங்க தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you. Amen.